வணக்கம், வாங்க இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். சாதம் சுட சுட சாதம் இருக்குது, சாப்பாடு வச்சுக்கலாம். நல்லா ஆவி போகுது இந்த மோடத்துக்கு. அதுக்கு தக்காளி குழம்பு தாங்க வச்சுருக்கேன். சும்மா தண்ணி குழம்பு மாதிரி தக்காளி குழம்பு ஊற்றிக்கலாம். அடுத்து பாருங்கள், பொடலங்காய் பொரியல் தாங்க பண்ணியிருக்கேன், வச்சுக்கலாம். இன்றைக்கி மதிய லஞ்ச் அவ்வளோதாங்க. நல்லா ஆவி பறக்க சுட சுட அந்த மழை மோடத்துக்கு ஆவி பறக்க சாதம், தக்காளி குழம்பு, பொடலங்காய் பொரியல், தயிர் இருக்குங்க. அவ்வளோதான் இன்றைக்கி மதிய லஞ்சு. இந்த தக்காளி குழம்புக்கு தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றல, சோம்பு கடுகு போட்டு தாளித்து, வெங்காயம் போட்டு தாளித்து, தக்காளி குழம்பு.